தங்கம்.
என்னக்கா மாப்பிள்ளைய வெளியில விட்டு மருமகனை கொஞ்சிக்கிட்டு இருக்க?
அவன் என்னடா விருந்தாளியா என்ன? கூப்பிட்டாதான் வருவானாமா?
அம்மா தேவி, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஹவுஸ் ஓனர் அம்மா உன்னை பத்தி நிறைய சொல்லுச்சு.
தேவி, இதுதான் கதிரோட தாய் மாமா, என் வீட்டுக்காரரு.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அட
ஐயோ எதுக்குமா வாயும் வயிறுமா இருக்கிற புள்ள, நீ நல்லா இருப்ப என் ராஜாத்தி, நீ நல்லா வருவ என் செல்லம்.
கதிரண்ணா, இதுதான் உன் ஒய்ஃபா?
ஆமா. அண்ணி எப்படி இருக்காங்க?
சூப்பரா இருக்காங்க.
சூப்பரா இருக்காங்க. அண்ணா, நீங்க பாட்டிக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா?
உங்களுக்கு யாரா சொன்னா?
எல்லாரும் டீ கடையில பேசிக்கிட்டாங்க.
ஏண்டா டேக்கடையில் உங்களுக்குலாம் என்னடா வேலை? சின்ன பசங்களா ஒழுங்கு மரியாதையா படிக்காம பெரியவங்க பேசுற இடத்துல உங்களுக்கு என்ன வேலை?
பூ.
ஏய் குட்டி, என்னடி இவ்வளோ பெருசா வளர்ந்துட்ட? எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் சோடா புட்டி.
சோடா புட்டியா?
ம், ஆமா சோடா புட்டி.
யார பாத்திரி சோடா புட்டிங்கிற?
உன்னதான் சோடா புட்டி. ஆமா, எங்க உன் சோடா புட்டிய காணோம்? ஆ ஆ வலிக்குது சோடா புட்டி.
என்ன என்ன உன்ன மாதிரி கிழடுன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா சோடா புட்டி போடுறதுக்கு? அதெல்லாம் எப்போ தூக்கி எறிஞ்சிட்டேன்டி.
ஆமா, உன் பொண்டாட்டி சினிமா நடிகையாமே, உண்மையா?
ஐயோ இல்லையே, யார் அப்படிலாம் சொன்னா?
என் ஸ்கூல்ல பேசிக்கிட்டாங்க.
ஸ்கூல்லையா?
ம்,
என் மேட்ரு உன் ஸ்கூல் வரைக்கும் வந்துருச்சா?
நீ சினிமா டைரக்டர் தானே?
ஆமா.
அப்ப நீ சினிமா நடிகை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு எங்க டீச்சர் சொன்னாங்க.
அப்போ இதான் உங்களுக்கு டெய்லி கிளாஸ்ல பாடமா எடுக்கிறாங்களா? படிக்கிற வயசுல படிப்புல கவனம் செலுத்தாம படிக்கிறதுக்கு ஒன்று அனுப்பிச்சா கிளாஸ்ல உட்காந்து புரணி பேசிட்டு உட்காந்துருக்கியா?
ஆ ஆ ஆ வலிக்குது வலிக்குது வலிக்குது. ஆ வலிக்குது. ஆ வலிக்குது சோடா புட்டி.
ஏங்க நீங்க கொஞ்சம் வெளியில போங்க, புள்ள சேலை மாத்தணும்ல.
ஆ, நீங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி கண்ணத்தை கிளிப்புறாதீங்க.
ம்
அப்புறம் அவன் புருஷங்கார சண்டைக்கு வர போறேன். பொறி உருண்டைய பாக்குற மாதிரி பாத்துக்கிட்டு உங்க கண்ணே பற்றும் போல இருக்கு.
ம்
முதல்ல சுத்தி போடுக்கா.
ஆ ஆ.
தேவி, நீ வாமா, சேலை மாத்திக்கலாம்.
போம்மா.
மாப்பிள.
மாமா, என்ன மாமா உள்ள என்ன நடக்குது?
ஆ, உங்க அம்மாவும் என் பொண்டாட்டியும் உன் பொண்டாட்டியும் மாத்தி மாத்தி முத்தம் கொடுத்து கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்ப டீ காப்பியோட நமக்கு கிடைக்காது. வா, அப்படியே டீ கடை பக்கமா போகலாம்.
சரி மாமா.
மாப்பிள, சொல்ல சொல்ல கேட்காம அக்கா கோச்சுக்கிட்டு எல்லாத்தையும் வாரி சுருட்டிட்டு வந்துச்சு மாப்பிள. இன்னைக்கு மருமகளை கண்டதும் அக்காவுக்கு கோபம் எங்க போச்சுன்னே தெரியல.
நான் கூட உள்ளுக்குள்ள பயந்துகிட்டே தான் வந்தேன் மாமா. ஆனா பரவாயில்ல, எங்க அம்மா தேவியை வீட்டுக்குள்ள கூட்டுட்டாங்களே, எனக்கு அது வரைக்கும் சந்தோஷம்.
என்ன இருந்தாலும் நீ அப்படி செஞ்சிருக்க கூடாது மாப்பிள. எனக்கே கோபம் தாங்கல.
ஏ மாமா, நான் வேணும்னு இந்த மாதிரி செய்வேனா? உங்களுக்கு என்னை பத்தி தெரியாதா? நான் வீட்டுக்கு ஒரே பையன், பொறுப்பு இல்லாதவனா நான். நான் அப்படி செஞ்சேன்னா அன்னைக்கு சூழ்நிலை அந்த மாதிரி. மாமா, அது வந்து ஒரு பெரிய கதை. நான் ஒரு நாள் விளக்கமா சொல்றேன் எல்லாத்தையும் உங்களுக்கு. இப்போதைக்கு எனக்கு வந்து அம்மாவை சமாதானப்படுத்தணும்னா அதுவே போதும்.
அக்கா உன் மேல கடுமையான கோபத்துல இருந்துச்சு. வரும்போது என்கிட்ட கூட பேசல. இப்ப எனக்கே ஆச்சரியமா இருக்குடா. உண்மையிலே அக்கா மன்னிச்சிருச்சா என்னன்னே புரியலையே.
எனக்கு என்னமோ அம்மா என்ன முழுசா மன்னிச்சிட்ட மாதிரி தோணல. என் மேல உயிரே வச்சுட்டு இருக்கிற அம்மா இத்தனை வருஷம் கழிச்சு வீட்டு வாசல்ல வந்து நான் நிக்கிறேன். நான் வந்திருக்கேங்கிறத பார்த்தும் வாடான்னு என்ன ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை என்ன கூப்பிடல. அப்படியே முகத்தை திருப்பிட்டு போயிட்டாங்க. அம்மா ரொம்ப வைராக்கியம் பிடிச்சவங்க. மற்ற சமையல்னா கூட விட்டு பிடிக்கலாம். ஆனா இப்போ மாமா, அவங்களுடைய உடம்பு இப்ப இருக்கிற நிலைமையில உடனடியாக அவங்கள டாக்டர் கிட்ட கூட்டு போய் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்க வைக்கணும். அதுலயும் அந்த அமெரிக்க டாக்டர் இருக்கும்போதே அம்மாவை கூட்டு போய் ஆபரேஷன் பண்ணாதான் அம்மாவை காப்பாற்ற முடியும். அப்படி இல்லைன்னா மாமா சரியான நேரத்தில் அம்மாக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்காம அம்மாக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அப்புறம் எப்படி மாமா நான் சந்தோஷமா வாழ முடியும்? வாழ்நாள் முழுக்க என்ன அது போட்டு உறுத்திக்கிட்டே இருக்குமே.
மாப்பிள, அக்கா என்ன நினைக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. முதல்ல கண்ணை தொடச்சுக்க, கண்ணை தொடச்சுக்க மாப்பிள. என்ன சின்ன பிள்ளை மாதிரி எல்லாம் அந்த சிவபெருமான் பார்த்துக்கிடுவான். வா மாப்பிள, என்ன வா.
ஆ வரேன் மாமா.
இந்தா கதிரு, நம்ம கடை டீ சாப்பிடு.
ராஜேந்திரனா ஒரு டீ.
ஆ ஆ.
ஏய் கதிரு, புது பொண்டாட்டி வீட்டில் விட்டு இங்க என்னடா பண்ற?
ஏய் ஏண்டா என்ன என்ன உன்னைய மாதிரி நினச்சிட்டு இருக்கிறியா? பொண்டாட்டியை விட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் போவான் பக்கத்துலேயே உட்காந்துருக்கிறதுக்கு.
அதனால தானே சிக்ஸர் அடிச்சிருக்காரு.
சிக்ஸரா அப்படின்னா
ஆறு குழந்தைங்க. ம்,
ஆறு குழந்தைங்களா? ஏண்டா நீ என்ன பண்ணையா வைக்க போற?
அது இல்ல மாப்பிள, எல்லாம் கடவுள் கொடுத்தது.
ஆமா ஆமாமா, அதுல எனக்கு சம்பந்தமே இல்லை.
டேய், ஓசி டீ தானே குடிக்க வந்த, வாயை பொத்திட்டு அதை மட்டும் பாரு.
டேய் இரா, உனக்கு எப்ப கல்யாணம்? ரெண்டாயிரத்தி எட்டு தானே? என்னடா டேய், உனக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் தானே ஆகுது, ஆறு குழந்தைனா எப்படி?
ம்.
ஆமா மாப்பிள, வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம், குழந்தைக்கு பத்து மாசம். அஞ்சு வருஷத்துல மிச்சம் இருக்கிற ரெண்டு ரெண்டு மாசமா சேர்த்தா பத்து மாசம் இல்லையா? அதான் ஆறு குழந்தை.
பாவி சிரிக்காதடா. ஐயோ நீ எல்லாம்.
ஏன் மாப்பிள பேசாம என் கதையை வச்சு ஒரு சினிமாட ஓஹோ நோடு.
அதுக்கு என்ன, எடுத்துருவோம். நீ பணம் போடுறியா? படத்தை எடுத்து முடிச்சிருவோம்.
அட நீ வேற கதிரு, கடையில குடிச்சிட்டீங்க காசு கொடுக்காம இருக்கான், இதுல படம் எடுக்கிறதா அவரு?
நீ ஏன்ப்பா கம்முன்னு இருக்க மாட்டேனா நீ?
இவன் இன்னும் திருந்தவே இல்லையா? அப்படியே தான் இருக்கானா?
இவனா திருந்தறதா?
அப்படி இல்லடா.
என்னோப்பா. சரி நான் கிளம்புறேன்.
சரி கதிரு, ஊருக்கு போறப்போ அவசியம் வீட்டுக்கு வரணும். உன் தங்கச்சி கேட்டே இருக்காடா.
கண்டிப்பா வரேன்டா, அப்புறம் ஒரு நாள் வரேன்.
ம் ம்.
என்ன பல வருஷத்துக்கு அப்புறம் கடைக்கு வந்திருக்கேன். டீ டேஸ்ட்டு மாறவே இல்லை, அப்படியே இருக்கு.
Thanks கதிரு.
ஐயோ, நீ கொஞ்சம் கூட திருந்தலேன்னு சொல்றேன், அதுக்கு தேங்க்ஸ்ன்னு சொல்றீரு.
நக்கலு குடிச்சிட்டு காசை கொடுத்துட்டு கிளம்பு.
வாயை முட்டு கம்முன்னு இரு. என்ன சொன்னல?
இந்தா புடி. ம்.
கதிரு, அக்கா ஏதாவது பேச்சா?
அதான் சொன்னனே மாமா, பார்த்த உடனே முகத்தை திருப்பிட்டு போயிட்டாங்க.
அட தேவி விட்டு பேச சொல்லு மாப்பிள, எல்லாம் சரியாயிரு.
அதான் செய்யணும் மாமா. ஏதோ என் மேல கோவமா இருந்தாலும் அவளை பார்த்ததும் வா மருமகளேன்னு கூட்டிட்டு உள்ள போயிட்டாங்க. அது மட்டும்தான் எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆ கதிரு, அக்காவுக்கு வருத்தமெல்லாம் உன் மேலதான், மருமக மேல இல்லை. சென்னையில் இருக்கிறப்பவே தேவியை அக்காவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
என்ன மாமா சொல்றீங்க, எனக்கு புரியல.
ஆமா கதிரு, உன் வீட்டு ஓனரம்மா தேவியை பத்தி ஆகா ஓகன்னு புகழ்ந்து தள்ளிட்டாங்க. பெரிய இடத்து புள்ள, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரி வசதி குறைஞ்ச வீட்டில் புருஷனோட அழகா குடும்பம் நடத்துறா. அவங்க அந்தஸ்துக்கு இதையெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. கோலம் போடவும் குழம்பு வைக்க கற்றுக்கிட்டு அவ்வளவு பொறுப்புன்னு அது இதுன்னு ரொம்ப பெருமையா பேசினாங்க. எப்படியோ உங்க அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது கூட நல்லதுதான். என்னைக்கு இருந்தாலும் தெரிய வேண்டியதுடா.
நான் நினைக்கிறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் மாமா, எப்படியாவது அம்மாவை சமாதானப்படுத்தி ட்ரீட்மெண்ட்டுக்காக சென்னைக்கு கூட்டு போயாகணும். அதை பண்றதா எப்படின்னு தெரியல.
அட புலம்பாத மாப்பிள, உங்க அம்மா தேவியோட கொஞ்சம் கொலாவுறத பார்த்தா தேவி கூப்பிட்டா மறுபேச்சு பேசாம மூட்டையை தூக்கிட்டு உடனே கிளம்பிரும் போல இருக்கு. இன்னைக்கு ராத்திரி நீ அக்கா கிட்ட பேச்ச கொடு. நீ வேணா பாரு, உன் கூடவே வாரேன், ஆபரேஷன் பண்ணிக்கிறேன்னு கிளம்பிரும் மாப்ள. நம்பிக்கையோட இரு
சரி மாமா. வீடு பூட்டிருக்கே, எங்க போயிருப்பாங்க?
மாப்ள. ஏன் வீடு பூட்டிருக்கு? மூணு பேரும் சேர்ந்தா எங்கேயோ போயிருக்காங்க போல இருக்கு.
எங்க போயிருப்பாங்க?
ஏன் அப்ப கதிரு, உங்க அம்மா உன் பொண்டாட்டி கூட்டிட்டு கிராமத்தை சுத்தி பார்க்க கூட்டு போயிருக்கு.
மகனை பகையாக்கி மருமகளை சொந்தம் கொண்டாட முடியுமா என்ன? நீ நினைச்சது நிச்சயம் நடந்துரும் மாப்ள. சரி வா, நம்ம ஒரு திணைக்கு போவோம்.
சரி மாமா.
ம்.
மாமா, குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமா?
ஆ வேணாம், எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கு சிவகாமி. தேவிட்டிருந்து ஃபோனே வரல.
அ- அ- அதான் மாப்பிள்ள ஃபோன் பண்ணாரே மாமா, நல்லபடியா ஊருக்கு போய் சேர்ந்துட்டோன்னு.
ஊருக்கு போய் சேர்ந்துட்டாங்க. ஆனால் மதனோட அம்மா கோபத்தில் இருந்தாங்க. அவங்க மதன் மேலே இருக்கிற கோபத்தை தேவி மேலே காமிச்சிட்டா என்ன பண்ணுவாவ?
ம். புள்ள கலப்பா படுத்திருக்கிறா. போன் வேற அடிக்குது. முக்கியமான போனா இருக்குமோ? தேவி, தேவிமா,
ம் ம்
தேவி செல்லம்.
ஆ ஐயோ அத்தை.
ஆ, ஐயோயோ, என்னம்மா நீ நீ இப்படி பட்டுன்னுலாம் எழுந்திருக்க கூடாது.
சரி அத்தை, கூப்பிட்டீங்களா?
ஆ ஆ, போன் அடிக்குதுமா, யாருன்னு பாரு. மெதுவா. ம் ம்.
அப்பா தான் பண்ணிருக்காரு.
அப்படியா, பேசுமா.
ம்
தேவி, வீட்டுக்குள்ள பேசுனா சரியா கேட்காது.
ம்
கொல்லை பக்கமா போய் பேசு. நான் உனக்கு சுக்கு காப்பி போட்டு கொண்டு வரேன்.
ம்
ஆ ஆ தேவி, அப்புறம் வாசலை முழுகி வச்சிருக்கேன், பார்த்து பத்திரமா போ, வழுக்கிட போது. ம்.
ம்
மாமா, மதனுக்கு ஃபோன் பண்ணி பாருங்களேன்.
ஆ, தேவியை ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா. தேவி தான்.
ஆ அப்பா,
ஏம்மா ஃபோன் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கிற?
சாரிப்பா, நீங்க கால் பண்ணும்போது நான் தூங்கிட்டேனா, அதனால தான் அட்டன் பண்ண முடியல. சாரிப்பா, கவலைப்படாதீங்க. நான் இங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்ப்பா. அத்தைக்கு என்ன ரொம்ப பிடிச்சு போச்சு. அவங்கள நான் அத்தைன்னு கூப்பிட்டோன்னே கண்ணுல தண்ணி வந்துருச்சுன்னா பாத்துக்கோங்களேன். என் கண்ணத்தை பிடிச்சு எனக்கு முத்தம் கொடுத்து எனக்கு கொஞ்சினாங்கப்பா.
<laughs> கேட்கவே சந்தோஷமா இருக்குடா. நான் இங்கே பயந்துக்கிட்டே இருந்தேன்.
நீங்க பயப்படவே வேண்டாம். இந்த கிராமத்துல இருக்கிறவங்களும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. அத்தையோட ஆபரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நானும் கிராமத்திலே வந்து செட்டில் ஆயிடலாம் போல தோணுது. அந்த அளவுக்கு இந்த கிராமத்துல இருக்கிறவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. ஆமாப்பா, நம்ம பேசலனாலும் வலிய வந்து பேசுறாங்க. எப்படி இருக்குமா, உங்க வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு விசாரிக்கிறாங்க. மதன் எப்படி இவ்ளோ நல்லவரா இருக்காருன்னு நான் அடிக்கடி யோசிச்சதுண்டு. அதெல்லாம் அவர் அத்தை கிட்ட தான் கத்துட்டு இருக்காரு. அவர் அம்மா ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. நீங்க கவலையே படாதீங்க, நான் இங்க சந்தோஷமா தான் இருக்கேன். சரியா? ஓகேப்பா, ஓகே, வச்சிடுறேன். ம்.
என்ன ஒரு வார்த்தை பேச விட மாட்டேங்கிறா. கிராமத்துல மதனோட அம்மாவுக்கு இவளை அவ்வளவு தூரம் பிடிச்சி போச்சா, அவளுக்கு அவ்வளவு சந்தோஷம். அதனால அவ சொல்றா, ஆபரேஷன் முடிஞ்ச கையோட அம்மாவோட நானும் போயிருவேங்கிற கிராமத்துக்கு.
ஐயோ மாமா, என் பொண்ணுக்கு சாரி கூட கட்ட தெரியாது, இப்போ கிராமத்துக்கே போறேன்னு சொல்றாளா? நான் கும்பிட்ட கடவுள் என்ன கைவிடல.
ஆ, மாமா, அப்ப எப்படியும் அழைச்சிட்டு வந்துருவாங்க. நம்ம வீட்டுக்கே நேரா அழைச்சிட்டு வந்துடலாமே. இங்கிருந்தே ஹாஸ்பிட்டல் போலாம்.
அட, இந்த யோசனை எனக்கு தோணலையே. டேய் ராஜேஷ், ராஜேஷ்
இந்த வர பெரியப்பா. பெரியப்பா, ஆ
அந்த ஸ்பேர் ரூமை க்ளீன் பண்ணும். ஹெல்ப்புக்கு யாராவது வச்சுக்கிட்டு துப்புரவா அதை க்ளீன் பண்ணும், சரியா?
சரிங்க பெரியப்பா.
சந்தோஷங்க. சந்தோஷ், சந்தோஷ் வா.
ஆ வரேன்ப்பா. ஆ சொல்லுங்கப்பா.
நம்ம ஏசி கான்ட்ராக்டருக்கு ஃபோன் பண்ணி அந்த ஸ்பேர் ரூமுக்கு ஒரு ஏசி ஃபிக்ஸ் பண்ண சொல்லு. ஆ பாரதி,
ம் சரி.
ஆ
அந்த ரூமுக்கு ஒரு புது பெட்டு, பெட் கவர், பில்லோஸ் எல்லாம் ஏற்பாடு பண்ண.
சரி மாமா.
என்னண்ணே அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் ரொம்ப கிராண்டாக இருக்குது. அமெரிக்காலேருந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வராங்களா?
இல்லடா, தேவி கிராமத்திலிருந்து ஃபோன் பண்ணா. மதனோட அம்மாக்கு அவ்வளவு பிடிச்சு போச்சான் தேவிய. ஊர் ஜனங்கள்லாம் கூப்பிட்டு பாரு மருமகளை பாரு மருமகளை பெருமையா பேசிக்கிறாங்களாம். அவளுக்கு அவ்வளவு சந்தோஷம். அதனால இந்த ஆபரேஷன் முடிஞ்ச கையோட அவளோட நான் கிராமத்துக்கு போறேங்கிறா. பாரதி சொல்றா, அவங்கள நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டே ஆபரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணலாமேங்கிற. அதுக்காக தான் அவங்க தங்கறதுக்கு ரூம் ஏற்பாடு பண்றேன்.
தேவியை பார்த்ததும் பெரிய பணக்காரின்னு தெரிஞ்சிருக்கும். அதுக்கு தான் மருமகள்னு சொல்லி அந்த கழுவி சந்தோஷப்பட்டிருக்குது. அது தெரியாமல் என் அண்ணன் ரெக்க கட்டி பறக்கிறானே.
என்னடா நடராஜா
அண்ணே.
மௌனம் ஆயிட்ட? உன்னாலே நம்ப முடியல இல்ல? நானும் அப்படித்தான்டா. தேவி ஃபோன் பண்ண உடனே அப்படியே கொஞ்ச நேரம் எனக்கு பேச்சே வரல. அவளை அவ அத்தைக்கு அவ்வளோ பிடிச்சி போச்சான். இவளுக்கும் அத்தை மேல அவ்வளோ சந்தோஷம். வார்த்தைக்கு வார்த்தை அத்தை அத்தை அத்தைன்னு சொல்லி வாழல அவளுக்கு.
ஆமாண்ணே, எனக்கும் அந்த சந்தோஷம்தான். அதனால தான் பேச்சே வரமாட்டேங்குது.
டேய் சந்தோஷ், அந்த ஏசி கான்ட்ராக்டருக்கு சீக்கிரம் ஃபோன் பண்றா, டிலே பண்ணிட போறான்.
அப்பா இப்போ தானேப்பா சொன்னீங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க, அவங்க வரத்துக்குள்ளே ரூமும் ரெடியாக இருக்கும், ஏசியும் பக்காவாக ரெடி ஆகிடும். ஓகேவா?
ஓகேடா. பாரதி, இப்போத்தாம எனக்கு நிம்மதியா இருக்கு. கொஞ்ச நாளா என்ன பண்றதுன்னு தெரியாம பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது. பாவம் மகத்தையும் தவறி போய் உனக்கு அபார்ஷன் ஆனப்புறம் என் மேலே இடியே விழுந்த மாதிரி இருந்துச்சு. அதான கையோட மதனோட அம்மா வந்து கோச்சிட்டு போன உடனே தேவியோட வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு கேள்விக்குறி ஆயிடுச்சு. அதுவும் என்னை ரொம்ப பாதிச்சிருச்சு.
ஆண்டவன் புண்ணியத்தில் தேவி இப்போ ஃபோன் பண்ணது தான் எனக்கு நிம்மதியாக இருக்கு.
அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது மாமா. ஒரே பையனை பெத்து கஷ்டப்பட்டு வளர்த்து மதன்தான் தான் உலகம்னு நம்பிட்டு இருந்தவங்களுக்கு இந்த அதிர்ச்சிய நிச்சயமா தாங்கியிருக்க முடியாது.
ஆமாப்பா, தேவி நம்ம வீட்டுக்கு மதனை கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது நம்ம எல்லாருமே டென்ஷன் ஆகிட்டோம். நீங்கள் எவ்வளோ கோவப்பட்டீங்க. நம்மளே இப்படி இருக்கும்போது பாவம் அவங்க கிராமத்துக்காரங்க, அவங்க கோவப்படுற நியாயம் தானேப்பா.
கரெக்டாக சொல்கிற சந்தோஷ். எனக்கு தெரிஞ்ச அண்ணா லைஃப்பில் இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு தடவை தான் ரொம்ப டென்ஷன் ஆயிருக்காரு. ஒன்று, நீ அந்த ஃப்ரெண்டு வர்கீஸோட ஒய்ஃபோட இது எலாபரேட்டாக சொல்ல விரும்பலை. இன்னொன்று, நம்ம தேவி யாருக்கும் தெரியாமல் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு வந்தால அப்போதான்.
அப்பாவுக்கு வர வர தேவையில்லாத விஷயம்லாம் ஞாபகம் இருக்கும். ஆனால் குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணதெல்லாம் ஞாபகத்தில் இருக்காது. அப்படிதானேப்பா?
ராஜேஷ்.
ஹேய், என்ன சிரிப்பு? இதெல்லாம் ஒன் ட்ரைனிங்கா? குடிக்க தண்ணி கேட்டேனே, அது காதில் விழல.
எப்ப கேட்டீங்க?
இனிமே டைம் நோட் பண்ணி வச்சு குடிக்க தண்ணி கேட்குறேன். வர வர உனக்கு காது மந்தமாயிடுச்சு, மூளை எப்பவுமே இருந்ததில்ல. நானே போய் குடிச்சிக்கிறேன். முட்டாள் முட்டாள்.
எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகிட்டு என்கிட்ட தண்ணியே கேக்கல பாரதி, பொய் சொல்றாரு.
விடுங்க அத்தை. சின்ன மாமா ராஜேஷ் கிட்ட இருந்து தப்பிக்க ஏதோ சொல்லிட்டு எஸ்கேப் ஆகி போறாரு.
சரி அதை விடுங்க, நல்ல சமாச்சாரத்தை பேசிட்டு இருக்கோம். நீ கூட அப்பா இப்படி எல்லாம் பேசாதடா. அவன் மனசுல தோன்றதை பேசுவான், அவனை பத்தி உனக்கு தெரியாதா? அதுக்காக நீ பேசிடுறதா? ஆ, ஃபர்கெட் it. முதல்ல ரூம் எல்லாம் ரெடி பண்ணு.
ஆ
ஓகே, நீங்க எல்லாம் வேலையை பாருங்கம்மா.
ஆ ஆ நான் பார்த்துக்கிறேன்ப்பா.
டேய், இந்த ஏசி ரிமைண்ட் பண்றான்.
ம்.
Let's get everything ready.
கிழவிக்கு ஏசி ரூமு, புது பெட்ஷீட்டு, பாய் வித்தவளுக்கு கிராண்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸு ரொம்ப தான் தேவை. ம், வரட்டும். தேவியை கொஞ்சம் சீண்டி விட்டா போதும், மாமியாரும் மருமகளும் கீரியும் பாம்பு மாதிரி மோதிக்குவாங்க. ஒரே நாள் அவளை இந்த வீட்டை விட்டு ஓட வைக்கிறேனா இல்லையா பாரு.